கட்டுமான துறையினர் ஒரு கேள்வியை இந்த தமிழக அரசை பார்த்து கேட்டிருக்காங்க. இப்போ ஊர் இப்போ தான் விவசாயிகள் கேட்டாங்க, இப்போ அடுத்தது கட்டுமானத்துறை. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ஒரு க பில்டிங் ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறோம், அதுக்கு அப்ரூவல் அப்படிங்கிறது டைமிங் அப்படிங்கிறது ஆந்திராவில் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருது. அவங்க நம்ம ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுறோம், அதில் வந்து இதெல்லாம் பார்க்குறாங்க, செக் அண்ட் பேலன்ஸ் பார்க்குறாங்க, சரியாக இருக்குதுன்னா உடனே அப்ரூவல் கொடுத்துட்றாங்க. ஆனால் தமிழகத்தில் அறுபது நாட்கள் ஆகிறது. அப்படிங்கிறப்ப அதுக்கான காஸ்ட்டுன்னு இருக்குது. அதுக்கு பிறகு பண்ண வேண்டிய பல விஷயங்களில் எங்களுக்கு பெரிய செலவு செலவினங்கள் தான் அதிகமாகுது. ஆந்திராவில் எழுபத்தி ரெண்டு மணி நேரம்னா ஏன் தமிழகத்தில் அறுபது நாட்கள் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னவா இருக்கும்?
கமிஷன், கட்டிங், கரப்ஷன், இவங்களுக்கு எவ்வளோ அதுல வந்து எவ்வளவு குறியா இருக்காங்க. இது வந்து திராவிட கட்டிங் கழகம்னே வச்சிடலாம் அவங்க பேசாம. நான் ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம் இதுல. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்க, ஆந்திரால பத்தாயிரம் சதுரடிக்கு கீழே இருக்கக்கூடிய இடங்களுக்கு, அதுவும் ஹைரைஸ் பில்டிங்கா இருந்தா கூட எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல நீங்க டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுங்க, இம்மிடியா கிளியரன்ஸ் கொடுத்துடுறோம். ஒருவேளை நீ அதுல பொய் சொல்லியிருந்தா, ஃபோர்ஜரி பண்ணியிருந்தா உனக்கு அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுப்போம். ஆனா நீ வேலையை ஆரம்பிச்சு நீ பண்ணிக்க, கிளியரன்ஸை நாங்க கொடுத்துடுறோம், டாக்குமெண்ட்ஸை நீ பக்காவா கூட நாங்க செஞ்சிடறோம்னா, நாங்களும் இங்க சிங்கிள் விண்டோ சிஸ்டத்துல கிளியரன்ஸ் எப்படி தெரியுமா வச்சிருக்கோம் அப்படிங்கிறானோ இந்த பயிலுவை. ஆனா இந்த சிஎம்டிஏவே ஏன் அல்லேலியா பாபு கொடுத்தாங்க? அவருக்கு அவர் பாருங்க, அவரே ஆக்டிங் மேயர்.
நிறைய வேலை அவருக்கு, மேயர் வேலையை பார்க்குறாரு.
அவர் வந்து ஃபர்ஸ்ட் கோவில் கொள்ளைத்துறைக்கு அமைச்சர், அதற்கப்புறம் மாவட்ட செயலாளர், அப்புறம் ஆர்கே நகர் எம்எல்ஏ, அதுக்கப்புறம் ஸ்டாலின் தொகுதியோட பொறுப்பாளர், அப்புறம் ஸ்டாலின் வீட்டுக்கு முறவாசல் செய்கிற வேலை இருக்கு, அதற்கப்புறம் சின்ன தத்திக்கு போய் அப்பப்ப அவர் பார்த்து மனம் குளிர்விக்கும் வேலையை செய்ய வேண்டியது இருக்கு. அப்புறம் துர்கா அம்மையாருக்கு செருப்பெல்லாம் எடுத்து கொடையெல்லாம் பிடிச்சிட்டு செருப்பு எடுத்து வச்சு கதவை கார் கதவை திறந்து விட்டு இந்த மாதிரி பல்வேறு விதமான அமைச்சக பணிகள் அவருக்கு அழுத்தம் இருக்கு.
துர்காமா கோயிலுக்கு கோயிலுக்கு
அதோட சேர்த்து ஏன் அவருக்கு சிஎம்டியை கொடுத்தாங்க? அதோட இல்லாம அவர் இன்னும் பல்வேறு இடங்கள்ல கோவில்கள்ல பிரச்சனையை ஏற்படுத்துறது
கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையம் கட்டணும்னா கூட அவர் தான் போய் அங்கே நிற்கிறார்.
அவர் தான் அவர் தான் இது பண்ணுவாரு. எல்லாத்தையும் ஏன் செய்கிறாரு? அவர் மூலமா இந்த முதல் குடும்பம் என்ன பெற்றுக்கொள்கிறது? அவர் மூலமாக இவர்களுக்கு எந்த வித எந்த அளவுக்கு ஒரு நல்ல மூட்டை மூட்டையா கிடைக்குது. நான் சொல்றது புண்ணியம். அதாவது துர்கா அம்மா அழைச்சிட்டு அவர் கோவிலுக்கெல்லாம் போறாரு இல்லைங்களா, அதனால மூட்டை மூட்டையா புண்ணியம் கூட இருக்கலாம் இல்லையா?
கோயில்
அதனால மூட்டை மூட்டையா என்ன கிடைக்குது அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. ஆனா இவர் சிஎம்டிஏக்கும் பொறுப்பாளர். அது அதனாலதாங்க இவர் போராட்ட களத்துல வந்து இவங்களை பார்ப்பாங்க, அந்த துப்புரவு பணியாளரை பார்ப்பாங்க.
துப்புரவு பணி,
எங்க சொன்னாரு? யார் சொன்னாங்க? நாங்க பிள்ளை ஒண்ணும் சொல்லலையே, நீ யாருப்பா? நீலம். நீலம்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு ஆணவமா பதில் சொல்லி முதல் நாள் சொல்றாரு. அடுத்த நாள் பத்திரிகையில விவாதங்கள்ல, தொலைக்காட்சி விவாதங்கள்ல சிஎம்டிஏ அவரு இருக்கிறதுனால போனாருங்க. இது பிளான் அப்ரூவலுக்கும் துப்புரவு பணியாளருக்கும் என்ன இழவு சம்பந்தம்னு தெரியல.
துப்புரவு தொழில்,
நெறியாளர் வந்து அந்த கன்னியாகுமரியில ஒரு பழம் சொல்லுவாங்களே, என்ன பழம் அது?
ம் ஏத்தம்பலம்,
ஏத்தம்பழம் சாப்பிட்டுட்டு இருந்தான் அவனுக்கு அவனுக்கு அதனால அவன் வந்து வாயை திறந்து கேட்கல. அதை தாண்டி நீளத்துக்கு இவரு அதெல்லாம் ஒண்ணும் சொல்லலையே அப்படிங்கும்போது அந்த திமுக காரன் என்ன கேட்டிருக்கணும், உங்க அமைச்சர் நேத்துக்கு இல்லைன்னு சொன்னாரு, இப்ப நீங்க வந்து இதை ஒத்துக்கிறீங்களே அப்படின்னு. அதுவும் அந்த சீமான் கட்சியில இருந்து ஒருத்தனை கருணாநிதியை வண்ட வண்டையா திட்டிட்டு போனா பாருங்க, திருட்டு ரயில் கருணாநிதி அப்படின்லாம் பேசினாங்க ராஜீவ் காந்தி.
ராஜீவ் ராஜீவ் காந்தி.
அந்த ராஜீவ் காந்தி அந்த நெறியாளர் வந்து காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா மாறி கேள்வி கேட்கிறவங்களே கார்னர் பண்றதுல ராஜீவ்காந்தி இருந்து பதில் வாங்கணுங்கிறதுல இந்த மாதிரி விஷயங்களுக்கும் அலேலியா பாபு தான் பயன்படுத்துறாங்க. ஒரு விஷயத்தை குழப்பணும், அந்த விஷயத்துல ரவுடித்தனமா போய் நடந்துக்கணும் அப்படின்னா ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் போல இருக்கு, நமக்கு தெரியல அது. அவரை ஒரு அமைச்சரா நல்ல வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியில இல்லைன்னா சபரிமலைக்கு போய் இருமுடியோட தாடியோட பாக்குறதுனால அவரை வந்து, ஆனா எல்லாரும் இந்த மாதிரி சொல்லும் போது அவர் ஒரு தடாலடி பேர் வழிங்க, அவர் ஒரு முன்னாள் ஹிஸ்டரி ஷீட்டருங்க, அவர் தாங்க பகுஜன் சமாஜ் கொலைக்குள்ள கூட அவர் தாங்க இதா இருக்கார். இது சம்பந்தமா இந்த துப்புரவு பணியாளர் இதுல வரும்போது கூட அதை விமர்சனங்கள்ல இந்த மாதிரி வந்தது. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. நாம இன்னும் கொஞ்சம் நிறைய we need to get updated. அந்த மாதிரி இவரு சிஎம்டிஏ சொன்னது
நீங்க பொதுத்தளத்துல பேசுறத நீங்க சொல்றீங்க, நீங்க உங்களுடைய கருத்து சொல்ல.
பொதுத்த நம்ம கருத்து கிடையாது. நாம எதுக்குங்க அவருக்கு நம்மளுக்கு என்ன வாக்கியா வரப்பு தகராறா என்ன? அவரை நம்ம விமர்சிக்க வேண்டிய இடத்துல விமர்சிக்கிறோம் நம்ம நம்ம தான். ஆனா இவ்வளவு பிஸியா இருக்கிறவர் அவர் தான் வந்து இந்த சிஎம்டி அப்ரூவல்ல இருக்காரு. இதை ஏன் இவ்வளவு தூரம் விளக்கம் சொல்ல வேண்டியது இருந்ததுன்னா, இப்படி ஒரு பிஸியா இருக்கிறவரை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி அறுபது நாள்ல முடிக்க முடியும்? அறுநூறு நாள் ஆனா கூட உங்களுக்கு கிடைக்காது உங்களுக்கு. அது சிஎம்டி அதிகாரி சொல்றாரு, நாங்க இப்ப அறுபது நாள்ல ஐம்பது நாளைக்கு வந்துட்டோங்க. எப்ப கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு நாள் ஆச்சு அரசாங்கத்துக்கு வந்து. ஆயிரத்தி ஐநூறு நாள்ல பத்து நாள் டிஃபரன்ஸ் குறைச்சி நாங்க இப்ப ஐம்பது நாள்ல கூட கொடுக்க முடியும். ஆனா இந்த முடிவு எடுக்க வேண்டிய டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி, இந்த அரசியல் ரீதியான பாலிசி டெசிஷன் எடுக்க வேண்டியது ஆள்பவர்கள் தான் எடுக்க வேண்டும்னு இன்னைக்கு பத்திரிகையில பெயர் குறி குறிப்பிடாத ஒரு அதிகாரி சொல்லியிருக்காரு.
இப்போ உங்களுடன் ஸ்டாலின்ல நாற்பத்தஞ்சு நாள்லயே நாங்கள் எல்லாத்தையும் ரெட்ரஸல் பண்ணிடுவோம், நீங்கள் எந்த கோரிக்கை வச்சாலும் அப்படின்னாங்க. இப்போ
சீனி சக்கரை சித்தப்பா ஸ்லேட்ல எழுதி நக்கப்பா தான். அவங்க தான் வந்து மாசம் ஒரு தடவை ரீடிங் எடுப்போம். மாசமானா ஐ மீன் மாசம் முடிஞ்சதுன்னா மாசமானான்னு யாராவது தப்பா எடுத்துக்கிட்டு யோ மாசம் ஆக்கிட்டான் குடியாங்க அப்புறம் மாதம் எவ்ரி மந்த் இப்படி சொல்லிடுவோம், பிரச்சனை இல்லை. எவ்ரி மந்த் ஆயிரம் ரூபா கொடுப்போம். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நாங்க வந்து நீட்டை ஒழிச்சிருவோம், எல்லாருக்கும் வந்து நகை அடமானம் வைங்க, உங்க கடன் தள்ளுபடி பண்ணுவோம், சிலிண்டர் நூறு ரூபா ஆக்குவோம், பெட்ரோல் விலையை குறைப்போம்.
சிலிண்டர் நூறு ரூபா,
நாங்க இந்த மாதிரி எத்தனையோ இது கொடுத்தாங்க. அதெல்லாம் யாராவது போய் கேட்டுட்டா இருக்காங்க? கபர்தார், நீங்க மட்டும் இதை ஞாபகம் வச்சுட்டு நாங்க இப்படி செய்வோம், உங்களுடன் ஸ்டாலின்ல செய்வோம், நீங்க இந்த பெட்டி வைங்கன்னாரு. அது பேர் என்ன, புகார் பெட்டி வைங்க அப்படின்னா அவரு அந்த என்னது ஜெயக்கடாவா, ஜெயக்கடாவை கண்டுபிடித்து கொண்டு வாருங்கள் என்னது அப்படின்னு சொல்லி கறவை மாடு வேணும்னு கணவரை காணுமா, அங்கெல்லாம் தானே அந்த பொட்டி கூத்தெல்லாம் நடந்தது.
புகார் பெட்டி.
அப்ப
கடைசியில் கன்ஃபியூஸ் ஆயிட்டாருன்னா வேலுமணி அனுப்பிச்ச ஆளா அப்படி.
அவையிலும் அந்த மாதிரிலாம் அந்த புகார் பெட்டினாலதானே வந்தது. அப்ப புகார் பெட்டி இந்த நாலு வருஷத்துல இந்த புகார் பெட்டியில நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? வழக்கம் போல ஒரு பித்தலாட்டத்தையே செஞ்சு மக்களை வந்து அப்படியே இந்த இந்த உட்காரிச்சா பாத்தீங்கன்னு வச்சுங்க, அவனுக்கு கண்ணு பாதி சரியா இருப்பான். அந்த மாதிரியே மக்களை வைக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இது வெறும் வெத்து வெட்டு, செயல்படாத தன்மை. அதெல்லாம் தாண்டி இவங்களுக்கு இருக்கக்கூடிய நோக்கம் என்னன்னா, இதுல எவ்வளவு கமிஷன் அடிக்கலாம், இதுல நாம என்னெல்லாம் ஆட்டையை போடலாம் இப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனால ஆந்திரால எல்லா இடங்கள்லயும் கரப்ஷன் இருக்கும். ஆனா வேலையை செஞ்சுட்டு அங்க வந்து ஏதாவது கரப்ஷன் இருக்கும். ஆனா இங்க வேலை செய்யறதுக்கு முன்னாடியே மொத்த பணத்தையும் சுருட்டிடணும் அப்படின்னு நினைக்கிறது இந்த ஊர்ல மட்டும்தான்.